என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா, இவங்க கிட்ட இருந்து ஓகே நல்லா இருக்கு, நல்லா மிக்ஸ் பண்றேன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு யார் லவ் ப்ரப்போஸ் பண்ணாங்க?
காலையில் மூணு மணிக்கு நான் தான் ப்ரப்போஸ் பண்ணேன்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நீங்கள் இல்லைன்னா ஆக்சுவலாக இன்றைக்கி நான் இந்த இடத்துல நாங்கள் வந்து பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் அஞ்சு பேர் பைத்தியக்காரனுடா.
நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன், லைக் ஆஃப்டர் மேரேஜ் வந்து நம்ம கரியர் வந்து க்ளோஸ் ஆயிருமா? But after he came into my life எனக்கு அந்த பயமே இல்லை கொஞ்சம் கூட.
ஸ்டார் நைட் கார்னிவல் சாம் விஷாலுக்கு வந்து அந்த டைமில் வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு சாம் விஷால் பக்கத்தில் என் ஃபோட்டோ வருது. யாருன்னே தெரியாத ஒரு இடத்துல இருந்த பையன் அவர் பக்கத்துலேயே ஒரு ஃபோட்டோ வருது. சாட் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தட்டோட செட் சாப்பிடும்போது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அங்கே நின்னார். மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு என்னங்க டிடிஎஃப் வாசனா அப்படின்னோடனே போலீஸ்காரர் சொன்னேன், எந்த பக்கம் போகிறான்? ரேடிசன் பக்கமா? நான் டியூட்டியை மாற்றிட்டு வேற எங்கேயோ போயிடுறேன். சேலம்லேயே ஒரு முக்கியமான காலேஜ் அது. அந்த முக்கியமான காலேஜில் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பையன் ஒரு கெட்ட வார்த்தை ஸ்டாஃப் முன்னாடி பேசி போடுறா சொல்கிறான். அவனுக்கு லிட்ரலி இருபத்தோரு வயசு கூட இருக்காது. ஹிந்தி ட்ராக் வந்து ஒன்று ப்ளே பண்ண சொல்லி கேட்டார். நான் இப்போ வேண்டாம், நான் அப்புறம் ப்ளே பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். டக்குன்னு வந்தார், எங்கே ப்ளே பண்ணவே இல்லையா? two minutes bye I play it அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்கிறேன். நீ என்னத்தை ப்ளே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு ஊற்றிட்டார். குடிச்சிட்டே இருந்தார். இப்படி சிப் அடித்தார், இப்படி எடுத்து இப்படி மூஞ்சில் ஊற்றிட்டார். இவனெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன டிஜே போயிட்டார் அவர். கல்யாணத்தில் என்ன கெட்ட வார்த்தையில் பேசி நீ எப்படி இங்கேருந்து போகிற பாத்திரலாமா அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்கு நினைக்கணும், கேவலம் ஒரு பாட்டுக்காக. நான் டிஜே யூவிடி and you guys are வாட்சிங் us on Talks of Cinemaக்கு subscribe பண்ணிடுங்க.
நான் D J Sofi talks of cinema.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்மளோட இருக்காங்க D J mister D J Dharmendra and D J Sophia அவர்கள். வாங்க, அவங்க நம்மளோட பங்குகிற ச சுவாரஸ்யங்கள் என்ன கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதில். நீங்கள் வந்து சென்னையில் வந்து ரொம்பவே வளம் வந்துட்டு இருக்கிற டிஜேகளில் நீங்களும் ஒருத்தங்க. நிறைய ஷோஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு பார்த்தோன்னா வந்துட்டு விவேகானந்தா மகளிர் கல்லூரியில் வந்து நீங்கள் ஒரு புரட்சியே பண்ணியிருக்கீங்க. First for the very first time. அந்த புரட்சி பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுடைய லெவல் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆயிருக்கு. அது நீங்களும் நம்புறீங்க, அதே மாதிரி தான் ஆடியன்ஸ் உங்களை பார்த்து இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய மெசேஜஸ், கமெண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியுது. எப்படி இந்த வளர்ச்சி, எப்படி டிஜேக்குள்ளே அண்ட் உங்களோட பயணம் இதுவரையுமே வளம் வந்துக்கிட்டு இருக்குது, இதுக்கு பின்பலம் யார்?
ஆப்வியஸ்லி இவங்க தான்.
இது வந்து எப்போ ஆரம்பிச்சதுன்னா க டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. டிஜேயிங் வரத்துக்கு முன்னாடி சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுவோம். நிறையா ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுக்கு சவுண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி மியூசிக் நாலேஜ் வந்து கற்றுக்கிட்டது தான். ஒரு ஒரு நாள் நான் இங்கே ஜாபில் இருந்துட்டு குவிட் பண்ணிவிட்டு சேலம் போகும்போது ஆக்சிடெண்ட்டாக ஒரு ஈவெண்ட் பிளானரோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிது. அங்கே வந்துட்டு வர வேண்டிய டிஜே அன்றைக்கி வரல. ஸோ அவர்கிட்ட லேப் இருந்தது, சாஃப்ட்வேர் இருந்தது, மிக்ஸ் பண்ண முடியுமான்னாரு. ஸோ அந்த பேசிக் நாலேஜ் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த பாட்டு இதோடலாம் மேட்ச் ஆகும். ஏன்னா நாமளே ஒரு சில டைம்லாம் பாடும்போது இந்த பாட்டு இதோட மேட்ச் ஆகிற மாதிரி என்ன இந்த பாட்டு அது மாதிரியே இருக்கேன்லாம் யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தது தான் லைஃப் அப்படியே ஸ்டார்ட் ஆகி இது வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கு.
ஓகே, நீங்கள் எப்படி டிஜேக்குள்ளே, நீங்கள் படித்தது பிகாம்னு சொன்னீங்க.
பிகாம்லேருந்து எப்படி டிஜேக்குள்ள உங்கள் பயணம்?
ஆக்சுவலி எனக்கு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட். நிறைய சாங்ஸ் கேட்பேன். ஸோ வெளியே ஃப்ரெண்ட்ஸோடலாம் வெளியே போகிறது கிடையாது. ஸோ நான் வீட்டிலேயே தான் இருப்பேன். ஸோ நிறைய சாங்ஸ் கேட்பேன். ஸோ அதில் எனக்கு கொஞ்சம் மியூசிக் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ ஆஃப்டர் மீ இவங்கள மீட் பண்ணதுக்கப்புறம் லைக் இவங்க டிஜேயிங் பண்ணுறது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே நம்மளும் கற்றுக்கிட்டா, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஓகே நம்மளும் கற்றுக்கிட்டா தான் என்ன, ஸோ சொல்லி கொடுத்தாங்க. So we are travelling together like this.
Okay, உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பேஷன், அந்த பேஷனுக்கு அப்புறம் அவர் சந்தித்த பின்பு அவர் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது தான் டிஜே. ஒரு பக்கம் ஹஸ்பண்டாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் குருவாக வந்துட்டு உங்களோட இருக்கார், கரெக்டுங்களா?
Yes. Yeah.
எப்படி ஒரு ஸ்ட்ரிக்ட் மாஸ்டரா?
கண்டிப்பா. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. எனக்கு வந்து அவங்க நான் சொல்லி தரேன் அப்படின்னா, நான் அந்த இடத்துல வந்து நான் ஸ்ட்ரிக்ட்டா தான் இருப்பேன்.
ஓகே
ஸோ அப்பதான் உன்னால கத்துக்க முடியும்.
ஓகே,
ஸோ அதனால வந்து அதுல ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தான் சார்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா.
ஏன்னா நானே நாலஞ்சு பேர்கிட்ட போய் சொல்லுவேன், வேறு ஏதாவது ஒரு பப்புக்கு போனால் கூட அங்கே டிஜேவை மீட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது கற்றுக்கலான்னு வந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் போய் அங்கே உட்காருவேன்.
ஓகே,
ஸோ ஆக்சுவலாக அதுக்கும் எனக்கு இது பண்ணதில்லை. ஸோ அதனால் இவங்களையும் கூட்டிகிட்டு போவேன். சோஃபி இங்கே பாரு, நம்ம இங்கே வந்தது கற்றுக்கிறதுக்கு, அதனால் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண, ஃபோன் எடுத்து நோண்டாத அந்த அளவில்.
ஃபோன் எடுக்க விட மாட்டாங்க கையில. லைக் ஃபோன் வாங்கி அப்படி வச்சுறது. நெறைய திட்டு வாங்கியிருக்கேன் நான் ஆக்சுவலி.
வீட்டில் ப்ராக்டிஸ் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அப்படி தான் போகும்.
oh ஓகே
ம் இங்கே பாரு லிசன் இதில் தான் போகணும் அப்படிதான். அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கும்.
என்ன ஒரு கஷ்டமான விஷயம்னா, இவங்க கிட்ட இருந்து ஓகே நல்லா இருக்கு, நல்லா மிக்ஸ் பண்றேன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
okay.
So எப்படியாவது இவங்க வாயில இருந்து அந்த மாதிரி வார்த்தை வாங்கிறணும். லைக் நல்லா தான் மிக்ஸ் பண்ற அப்படின்னாவது வாங்கிரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக தான் சொன்னாங்க. ஓகே நீ நல்லா மிக்ஸ் பண்ற, ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இரு, இன்னமும் தேவை. So going.
So so அந்த மோட்டிவேஷன் அண்ட் என்கரேஜ்மெண்ட் எப்பயுமே தந்துக்கிட்டே இருப்பார் அவர் பண்ணும்போது.
Yeah sure, ரொம்பவே தருவாங்க.
அதுதான் பின்பலம் உங்களுடைய சக்ஸஸ்க்கும்.
யா ஆக்சுவலி எனக்கு எப்படின்னா, இப்போது எனக்கு திட்டி சொன்னால் நான் வெக்ஸ் ஆயிடுவேன்.
Okay,
So that's my character actually. Like இவங்க ஃபர்ஸ்ட் அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறமா நான் எடுத்து சொன்னேன், நான் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுனா நான் கொஞ்சம் நல்லா பண்ணிகிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேருந்து he's encouraging and supporting me.
டக்குன்னு கூட்டத்தில் கட்டு சோத்தா உட்காத.
So ரொம்ப Support பண்ணுறாங்க எனக்கு.
so nice. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களது லவ் மேரேஜ்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு யார் லவ் ப்ரப்போஸ் பண்ணாங்க? Is it mister Dharmendra or Sophie?
காலையில் மூணு மணிக்கு நான் தான் ப்ரப்போஸ் பண்ணேன்.
எஸ்.
நைட் ஃபுல்லாக பேசணும்.
Okay
இதுக்கு முன்னாடி நிறைய பேசிகிட்டே இருப்போம். ஸோ சோஷியல் மீடியாவில் தான் மீட் பண்ணோம்.
okay
அந்த டைமில் வந்து அதுக்கப்புறம் ஃபோன் கால்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் பேசிகிட்டே இருந்தேன். எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த வைப்பு செட் ஆச்சு ஆக்சுவலாக. ஓகே, இவங்க இவங்களோட இருந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி, எனக்கு இப்படி தோணுது, நான் லவ் பண்ணலாம், நம்ம வேணால் இன்னும் கொஞ்சம் இன்னும் கூட அதிகமாக பழகலாம், நேரில் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஓகே, நாங்கள் நாங்கள் நிறையா வந்து அவுட்டிங் எல்லாம் போக ஆரம்பித்தோம், பழக ஆரம்பித்தோம், லவ் ரொம்ப அதிகமாக பண்ண ஆரம்பித்தோம், அள்ளி மாற்றி மாற்றி கொட்டிட்டோம்.
அதே அளவுக்கு சண்டையும் நெறையா போட்டோம்.
ஆமாம்.
லைக் எப்படி ஸ்டே ஸ்டேபிளா இருக்கணும் இல்லையா? லைக் சண்டை போட்டா உடனே பிரேக்கப் பண்ணிட்டு போறது அந்த மாதிரி இல்லாம நெறைய சண்டை வரும். நெறைய அழுதுருக்கோம். லைக் நெறைய அழ நானும் அழ வச்சிருக்கேன், அவங்களும் அழ வச்சிருக்காங்க. ஸோ இருந்தாலும் அந்த பாண்ட் வந்து எங்களுக்குள்ள பிரேக் ஆகல. ஸோ ஓகே நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்க வீட்ல சொல்லிட்டு இவங்க கிட்ட சொன்னேன். ஓகே அப்புறம் யா அப்படியே ஸ்மூத்தாவே முடிஞ்சது.
அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து ஒரு தொடர்ந்து நீங்கள் பயணத்தில் இருக்கீங்க.
ஆ.
எது உங்களை ப்ராக்ரஸ் பண்ணியிருக்கு இவ்வளோ தூரம் வலம் வரத்துக்கு?
ஆ யா ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணோம். இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா ஃப்ரெண்ட்ஸு தான். ஒரு ஆறு பேர் இருக்காங்க. கார்த்தின்னு சொல்லி ஒருத்தர், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக என்னை பார்த்துக்கிறாரு. அவர் ஒரு ஆர்ட்டு ரசிக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்னு வச்சுக்கலாமே. ஸோ அவர் தான் மெயினு. இப்போ ரீசெண்ட் டைமில் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து ரொம்ப ஃபெட்டப் ஆகி கிட்டத்தட்ட we are broke and life destroy ஆகிடுச்சு, அவ்வளோதான், டன், இந்த ஃபீல்டில் இருந்து நீ வெளியவே வர முடியாது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான், நீ முடிஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி.
ஸோ பூஸ்ட் பண்ணது வந்து அண்ணா தான். Like he's my own brother.
Okay.
அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கான எங்களுக்குள்ளான பாண்ட்ஸ் இருக்கு. ஸோ
என்னதான் எங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் எங்களை பார்த்துக்கிறது அவங்க தான். அண்டு இன்னும் ஒரு அஞ்சு பேர் இருக்கானுங்க, ரொம்ப ராவடி பிடிச்சவனுங்க, பிரபு, மணி, விஜி அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸு, முத்து, வெங்கின்னு சொல்லி இந்த அஞ்சு பேர் இருக்கானுங்க. இவ் நாங்கள் ப்ரோக் ஆகி உக்காந்ததுக்கப்புறம் இவனுங்க பேசி பேசியே இல்லை இல்லை வா அடுத்தது என்ன எடுத்து பண்ண என்ன போ.
இதெல்லாம் ஒண்ணும் இல்ல. விட்டுறலாம். அடுத்து இருக்கு. This is not an end. Okay chill guys அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க சிரிச்சு தான் நாங்க பார்த்துருக்கோமே தவிர இப்படி உட்காந்து நாங்க பார்த்ததில்ல. கம் let's have fun அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நீங்கள் ஊரையே வைப் பண்ணுற நீங்கள் வந்துட்டு ப்ரோக்கே நீங்கள் உட்காந்துருக்கும் போது அந்த ஃப்ரெண்ட்ஸு தான் வந்து தூணாக நின்றுருக்காங்க.
யா.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க to the talks of cinema, to the audience, through the camera?
நான் அது சென்டிமெண்டெல்லாம் ஆயிருங்க. நான்லாம் சீக்கிரமாக சிவகார்த்திகேயன் மாதிரி டக்குன்னு அழுதுற ஆள். என்ன சொல்கிறது, நீங்கள் இல்லைன்னா ஆக்சுவலாக இன்னைக்கு நான் இந்த இடத்துல நாங்கள் வந்து பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஆமா.
Literally we are broke and thanks for taking care of us.
Boosting boosting me us.
அந்த நீங்கள் அஞ்சு பேர் பைத்தியக்காரனுடா, ஆனால் ரொம்ப thanks ஆக்சுவலாக.
எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சோஃபி உங்கள் லைஃப்பில், அதே மாதிரி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் மிஸ்டர் தர்மேந்திரன் உங்கள் லைஃப்பில்?
ஆ என்னை பொறுத்த வரைக்கும் லைக் இவங்க வந்து என்னோட கரியருக்கான அடுத்த க்ரோத். லைக் எனக்கு இது பண்ண நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன், லைக் ஆஃப்டர் மேரேஜ் வந்து நம்ம கரியர் வந்து க்ளோஸ் ஆயிருமா, லைக் நான் ஆசைப்பட்டது எதுவும் வந்து கிடைக்காம போயிருமா, லைக் அந்த மாதிரி ஒரு தாட்ஸ்னாலேயே வந்து நான் வீட்டில் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு மேரேஜே வேண்டாம், எனக்கு தாட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. But after he came into my life எனக்கு அந்த பயமே இல்லை கொஞ்சம் கூட. ஸோ இவங்க வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ் அண்ட் ரொம்ப மென்டலாகவும் சரி, ஹெல் லைக் ஃபிசிக்கலாகவும் சரி, ரொம்ப ஹெல் ஹெல்ப் அப் ஹெல்ப் நிறைய பண்ணுவாங்க. அண்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப பூஸ்ட் பண்ணுவாங்க.
அண்டர்ஸ்டாண்டிங்
அண்டர்ஸ்டாண்டிங் இன் the sense நிறைய சண்டை வராதெல்லாம் இல்லை, சேர்ந்து தான் இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் செவன் சேர்ந்து இருக்கோம். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி லைக் எல்லாமே வந்து சேர்ந்து தான் இருக்கோம்னா நிறைய சண்டை வரும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு five minutes or ten minutes like that, அவ்வளோதான்.
முடிஞ்சிடும்.
லைக் அப்படியே வந்து ஒரு ஃப்ளோவில் நாங்கள் அப்படியே அதை எடுத்துகிட்டு போயிடுவோம். லைக் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ டிஜேல அவிங்க வர பிளான்லாம் எனக்கு இல்ல. ஆ நாங்க ஒரு கம்பெனி வந்து இது வச்சிருந்தோம். ஆ அந்த கம்பெனியில வந்துட்டு இவைங்க அக்கவுண்ட்ஸ் முடிச்சிருந்தாங்க இல்லையா? சரி எங்கள் எங்க கம் பசங்கனாவே தெரியும் ஆக்சுவலா கம்பெனியில அக்கவுண்ட்ஸ் ரொம்ப வீக்கா தான் இருக்கும். ஆ அந்த இடத்துல தான் வந்து இவிங்க சரி இது நமக்கு செட் ஆகல. நீ வேணா நம்ம டிஜேயிங் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டது அந்த இடம் தான். ஏன் அது கேட்டேன்னா, என் கம்பெனியிலேயே நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என் ஒய்ஃப்க்கு வேலை கேட்டு உட்கார வேண்டிய சூழ்நிலை எனக்கு அன்னைக்கு வந்துச்சு. உட்காந்துட்டே இருக்கேன். நானும் பார்க்குறேன். என்ன பாஸு என்ன பாருங்க, பேசுங்க. ஃபர்ஸ்ட்டு இன்டர்வியூ எடுங்க. எனக்கு ஓகேவா தோணுது. நீங்களும் இன்டர்வியூ எடுங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றேன். ஒரு ஒரு பர்சனல் இதில வந்து உட்கார வச்சு அந்த அவமானம் தாங்க முடியாம தான் அதுக்கப்புறம் நான் போய் கேட்டேன். நம்ம கப்புள் டிஜேவா ஆரம்பிச்சிடலாமா? உனக்கு தான் மியூசிக் நாலேட்ஜ் இருக்கே. ட்ரை பண்ணுவோமா? அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டேன். ஏன்னா அவங்களும் எனக்கு வீட்ல இருக்கிறது விருப்பம் இல்ல. நீங்க பறக்க தானே செய்யணும். நீங்க என்ன இங்க வந்து உட்காந்துட்டு என்ன பண்றீங்க? அப்படின்னு சொல்லி தான் நாங்க யூசுவலா பேசுவோம். ஏன்னா அதனால நெறையா ஒர்க்கெல்லாம் வந்து தேடிட்டு இருந்தோம்.
ஸோ நிறைய எக்ஸ்போஸ் பண்ண சொல்லுவாங்க. வெளியே போ, விமன் ஆண்டர்பனர் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே,
So B N I, he's in B N I. So வந்துட்டு நிறைய கிளப்ஸ் இருக்குது, ரோட்ரி இருக்குது, எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே இப்போ மிங்கிள் ஆகு.
நெட்வொர்க்கிங் நிறைய பண்ணுங்க, நாலு பேரோட பேசுங்க,
லைக் நிறைய நிறைய கான்டாக்ட்ஸ் வச்சுக்கோ, நிறைய பேசு, இவ்வளோலாம் எத்தனை பேர் இருக்காங்க. லைக் எனக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. லைக் விமன் ஆண்டர்பனர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பாரு இவங்கள மாதிரி உனக்கு அடுத்து கரியரில் அடுத்த க்ரோத் வந்து நீ வரணும்.
மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
யா நிறைய மோட்டிவேட் பண்ணுவாங்க. அண்ட் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையவே கிடையாது. லைக் இங்கே தான் போகணும், இங் இந்த இடத்துக்கு தான் போகணும், இந்த டைமுக்கு தான் வரணும் அப்படிலாம் நோ. அப்பப்போ மட்டும் கால் பண்ணி எங்கே இருக்க, லைக் அது மட்டும்தான்.
சேஃப்டி.
மற்றபடி வந்துட்டு எங்கேனாலும் போ, என்னை எக்ஸ்பெக்ட் பண்ணாத, லிவ் your life அப்படின்னு சொல்லிட்டு. Like an actually I'm so lucky இந்த மாதிரி பையன் கிடைச்சதுக்கு.
எல்லாருக்குமே வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் நம்ம இருக்கிறது எல்லாமே வந்துட்டு இந்த மீடியா ஃபீல்டில், that is நீங்களும் ஒரு மீடியா ஃபீல்டில் தான் இருக்கீங்க. அந்த மீடியா ஃபீல்டில் வந்துட்டு not every day is a great day. எல்லா நாளும் சூப்பராக இருக்கும்ட்டு இருக்கவே இருக்காது.
ம்.
ஒரு நாள் வந்துட்டு அமோகமாக இருக்கும், இன்னொரு நாள் என்னடா இதுன்ற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் நல்லதாக போய் முடியும் சில நாட்கள். அந்த மாதிரி நாட்கள் எப்படி சந்திப்பீங்க ஆஸ் அ கப்புள் அண்ட் எப்படி எதிர்கொள்வீங்க அதை?
ஆக்சுவலா சீக்கிரமா உடையிறது நானா தான் இருப்பேன்.
Okay
நான் எம் எமோஷ்னலி நான் ரொம்ப வீக்.
okay
so என்னன்னா, டக்குன்னு உடைஞ்சிருவேன். உடைஞ்சிட்டேன் அப்படின்னா உட்காந்து எங்க வீடு ஓ ஓப்பன் பண்ணாலே ஃபுல்லா வயல் தான் இருக்கும். சுத்தி யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு காட்டுக்கு நடுவுல ஒரு வீடு.
okay
அதில தான் வந்து மியூசிக்லாம் பிராக்டிஸே பண்ணுவோம். அங்க தான் இருப்போம்.
okay
so அப்படி உட்காந்தேன்னா, அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சுருவேன். இவங்க கூப்பிடுவாங்க, பேச மாட்டேன். சமைக்க சொல்லுவாங்க, எதுவும் பண்ண மாட்டேன். அப்ப இவைங்க தான் வந்து தோள்ல தட்டி, "ஒண்ணும் பிரச்சனை இல்ல. எந்திரி. அதுதானே முடிஞ்சிருக்கு. இருந்தாலும் என்ன சோபி பண்றது?"
பட்டுன்னு ஒன்று அடிச்சு எந்திரா வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி, ஒரு ஃப்ரெண்டு எப்படி எந்திரி மச்சான் போகலாம் மச்சான் அப்படின்னு அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் ஈஸி ஆகிடும். ஸோ நான் ஃபெட்டப் ஆகிற டேஸ்லாம் சீக்கிரம் நான் தான் பண்ணுவேன்.
நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் தோள் கொடுத்துக்கிட்டு நீட்டாக முன் சென்று சென்றுட்டே இருப்பீங்க.
ஆமாம். ம்.
அதுதான் உங்களுடைய சக்ஸஸ்க்கும் காரணமாக இருக்குது.
ஆ.
ரீசெண்டாக வந்துட்டு நம்ம ஒரு நிகழ்ச்சியில் வந்துட்டு ஒரு டிஜேக்கு நீங்கள் ரொம்பவே மெனக்கெட்டு மெனக்கெட்டு பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தீங்க. சென்னையில் ஒரு டிஜே ஈவெண்ட்டுக்கு இருபத்தி ஆறாம் தேதி மே. அது என்ன ஆயிடுச்சு? லாஸ்ட் மினிட்ல கேன்சல் ஆனதால நீங்கள் ரொம்பவே பிரேக் டவுன் ஆயிருக்கீங்கன்ற நியூஸ்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
அது ஆக்சுவலாக இல்லை, சென்னை இல்லை, சேலம்.
சேலம்ல.
சேலம் அது அது ஸ்டார் நைட் கார்னிவல்.
ஓகே
ஸோ என்னென்னா, இப்போ நான் வந்து பப் எக்ஸ்போக்கு வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். சாம் விஷாலுக்கு வந்து அந்த டைமில் வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு சாம் விஷால் பக்கத்தில் என் ஃபோட்டோ வருது. யாருன்னே தெரியாத ஒரு இடத்துல இருந்த பையன் அவர் பக்கத்துலேயே ஒரு ஃபோட்டோ வருது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா சாதிச்சிட்டோம் சோஃபி, ஒரு ஒரு இடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி.
Actually we are so happy. Like செலிப்ரிட்டிஸோட நம்ம நம்மளோட கப்புள் டிஜே அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக சேலம் ஃபுல்லாக ஒட்டியிருந்தாங்க. So we are so happy. நம்மளும் ஒரு பார்ட், நம்மளும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம், டிஜேயிங் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம்.
ஓகே
லைக் கவுண்டர்ஸ் ப்ளஸ் வந்துட்டு last minute last session D J செஷனாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே
ஓகே, ரொம்ப என்ஜாயபிளாக இருக்குது. அடுத்த ஸ்டெப் லைக்
ஓகே
ம்.
கரியர்லேருந்து அடுத்த
அடுத்த கட்டத்துக்கு போகுது.
ஆ ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு ஆக்சுவலாக செலிப்ரிட்டிஸோட ஃபோட்டோஸ்லாம் வந்திருக்கு.
கட்டத்துக்கு போக போகிறோம். முக்கியமானது
பட் ஆனால் அது எங்களோட ஓன் ஈவெண்ட்டாக இருக்கும். நான் சொன்னேன் எங்களோட கம்பெனிலேருந்து நாங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்களா இருக்கும். பட் இது வந்து ஒரு தேர்ட் பர்சன்லேருந்து புஷ் பண்ணி ஒரு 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 இவங்க வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஸ்டார்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா டிக்கெட் செல்லிங் பாயிண்ட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதில் நாங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட் வந்து அது ஆக்சுவலாக.
Okay
அந்த டிக்கெட்டும் மூவ்ஸ் ஆச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ரொம்ப விவிஐபிஸ்லாம் அங்கே வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக கடைசி வரைக்கும் ஆடியோஸ் அண்ட் லைட்ஸ் வந்து ஆன் பண்ணல பேமெண்ட் இஷ்யூனால. நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்தாங்க, பேமெண்ட் இஷ்யூவில் வந்து ஆன் பண்ணல. நாங்கள் நின்றுட்டுருக்கேன், என் கூட ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நான் லிட்ரலி நான் அழுதுகிட்டு இருக்கேன், ஆனால் சிரிச்சிட்டே தான் அப்படியே சமாளிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு விஐபி கேஜிஎஸ் ஜுவல்லர்ஸ்னு சொல்லி அவர் வந்திருந்தார். அதனால் அவர் பார்த்தோன்னே டோட்டலாக எக்ஸைட். அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, சார் என் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நாள் சார் இது, நானும் சோஃபி நாளையிலேருந்து ஒரு ஒரு ட்ரெண்டுக்கு வந்துடும்.
நாங்கள் இன்வைட் பண்ண போனோம்.
ஏன்னா
அங்கே போய் அவங்க ஜுவல்லரி ஷாப்பில் போயிட்டு லைக் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு லைக் நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஸோ நீங்கள் கண்டிப்பாக வரணும் சார் அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தோம்.
ம்
ஸோ அதே மாதிரியே அவங்க வந்திருந்தாங்க அந்த ஈவெண்ட்க்கு அவங்க.
ம்
okay
okay,
matter என்னென்னா, இவர் டிடிஎஃப் வாசன்லாம் வந்திருந்தாப்புல.
okay
வந்தாலே இப்போ க்ரௌடு எவ்வளோ இருக்குன்னு நீங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
okay okay
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வெளியே நாங்கள் சும்மா சிச்ச சாட் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, தட்டுவடை செட் சாப்பிடும்போது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அங்கே நின்னார். இப்படி அந்த தட்டுவடை செட்காரர் வந்து பார்த்துட்டு மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு, என்னங்க டிடிஎஃப் வாசனா அப்படின்னோடனே போலீஸ்காரர் சொன்னார், எந்த பக்கம் போகிறான், ரேடிசன் பக்கமா, நான் டியூட்டியை மாற்றிட்டு வேற எங்கேயோ வேறு க்ரௌடு பிளாக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க வேறு இடத்துக்கு தான் வராருன்னொடனே சரி ஓகே, ஏன்னா நாளைக்கு நம்ம ட்ரெண்ட் ஆயிரும், அத்தனை பேர் இருக்காங்க அந்த ஃபாலோவர்ஸில். பட் ஆனால் ஆடியோ லைட்ஸ் ஆன் பண்ணாதனால கடைசி வரைக்கும் எனக்கு ஹோப் இருந்தது, ஒரு பத்து நிமிஷம் ப்ளே பண்ண விட மாட்டாங்களா.
நான் கடைசி லெவன் ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே, சிக்ஸ் ஆர் செவன், அப்புறம் எயிட் நைன் அப்படி போயிட்டு இருந்தது.
எதனால அந்த எதனால அந்த ஈவெண்ட் நின்றுச்சு?
பேமெண்ட் இஷ்யூஸ்னால.
பேமெண்ட் இஷ்யூஸ்னால அந்த பிரச்சனை ஆக்சுவலி.
ஆடியோஸ் அண்ட் லைட்ஸ் ஆன் பண்ணல. ஸோ முக்கியமானது அதுதான்.
ஓகே
அது இல்லாமல் டிஜேயிங் ப்ளே பண்ண முடியாது.
ஓகே
ஸோ ஆடியோஸ் லைட்ஸ் வேணும் முக்கியம். அவங்க ஆன் பண்ணாதனால நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் எப்போ எப்போ தான் ஸ்டார்ட் ஆகும், எப்போ தான் ஸ்டார்ட் ஆகும் தெரில, டுவெண்ட்டி மினிட்ஸ் சொல்கிறாங்க. லைக் அப்படியே போயிட்டே இருந்தது. கடைசி நடக்காமலே போயிடுச்சு.
இத்தனை வருஷமா, that is almost like ஒரு டென் ப்ளஸ் இயர்ஸாக வந்து நீங்கள் ஒரு டிஜே ஆகணும், டிஜேக்குள்ளே இருக்கீங்க, டிஜே ஃபீல்டில் நீங்கள் வலம் வந்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து உங்களுடைய கெரியர்லேயே one of the biggest event நீங்கள் சொல்றீங்க, கரெக்டுங்களா? இதுதான் உங்களுடைய பிக்கெஸ்ட் ஒரு பூஸ்ட், அடுத்த கட்டத்துக்கு போகிற ஒரு படி படிக்கல் என்று நீங்கள் கருதுறீங்க இதை.
ம் ஒரு ஒரு இனிஷியல் பூஸ்ட் மாதிரி. ம் ம்.
அந்த மொமெண்ட்ல வந்துட்டு ஏதோ ஒரு ஏதோ ஒரு இன்சிடென்ட்டால, யாரோ ஒருத்தரால, நபரால வந்துட்டு ஒரு ஈவெண்ட் வந்துட்டு கேன்சல் ஆகும்போது வந்துட்டு அது என்ன மாதிரி ஒரு பாதிப்புகள் டிஜே தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்?
இது எப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வெட்டிங் போகிறோம், இதுலலாம் போகிறோம், ஐ மீன் ரவுண்ட் டேபிள் போகிறோம், கார்ப்பரேட் போகிறோம். இதெல்லாம் நடந்தாலுமே அங்கேயும் பிரச்சனைகள் நடக்கும். இப்போ குடிச்சிட்டு வந்து நம்மளை வந்து அசிங்கமாக பேசுகிறவங்களும் இருக்காங்க. முன்னாடியே நம்ம பேசிட்டு வந்தப்போ இந்த சரக்கு எடுத்து என் மூஞ்சில ஊற்றி பாட்டை போடுறா அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. காசு இல்லை இல்லை இது ரவுண்ட் டேபிள் கல்யாணத்தில் என்ன கெட்ட வார்த்தையில் பேசி நீ எப்படி இங்கேருந்து போகிற பாத்திரலாமா அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்கு நினைக்கணும், கேவலம் ஒரு பாட்டுக்காக.
கல்யாணத்து நடுவில்,
ஸோ
ஓ கல்யாணத்து நடுவில் that is பாட்டு போடலன்ற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி மிரட்
ம் இந்த மாதிரிலாம் பேசுகிறவங்களாம் இருக்காங்க. ஸோ
காலேஜ் ஈவெண்ட்ல கூட ஸ்டூடெண்ட்ஸ் கூட அந்த மாதிரி.
யா யா ஒரு பெரிய காலேஜ் நான் சொல்கிறேன், சேலம்லேயே ஒரு முக்கியமான காலேஜ் அது. அந்த முக்கியமான காலேஜில் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பையன் ஒரு கெட்ட வார்த்தை ஸ்டாஃப் முன்னாடி பேசி போடுறா சொல்கிறான்.
ம்.
அவனுக்கு லிட்ரலி இருபத்தோரு வயசு கூட இருக்காது.
ஆமா. அவன சட்டை பிடிச்சு கேட்க முடியாது எங்களால அந்த டைம்ல. ஸோ அது நல்லா இருக்காது. எங்க ப்ரொஃபஷனலுக்கு அது நல்லா இருக்காது. ஸோ அமைதியா நான் வந்து லைக் வேண்டாம் வேண்டாம் ஜஸ்ட் ஷட் அப் அப்படின்னு சொல்லிட்டு நான் தட்டி கொடுத்துட்டே இருக்கேன்.
ஆனால் அது ஆனால் இது
இவங்க கோவம் வந்தது. But no, this is not the time to expose our anger அப்படின்னு சொல்லிட்டு.
but அதான் ஸோ அதை விட இது வந்து எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. நான் தூங்கலை.
நைட்டு வந்து எனக்கு நான் தூங்குறதுக்கு சிக்ஸ் தேர்ட்டி பக்கம் ஆயிடுச்சு.
இது அந்த star night.
அ Star night carnival. இந்த விஷயங்கள விட எனக்கு இது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லா இருந்தது.
நானும் தூங்கல ஆக்சுவலி. நான் ஒரு கட்டத்தில நான் தூங்கிட்டேன். எனக்கு டயர்ட், நான் என்னால முடியல. காலையில எழுந்திரிச்சு பார்க்குறேன் இப்படியே உட்காந்துருக்கான். என்ன நைட் ஃபுல்லா இப்படி தான் உட்காந்துருந்தியா அப்படின்னா, ஆமா தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு.
அ அவ்ளோ கவுண்டர்ஸ். ஏன்னா நான் பிராக்டிஸ் பண்ணணும். இப்ப சடனா இப்ப நீங்க பேசுறீங்கன்னா கவுண்டர் வந்து பதிலுக்கு பதில் பேசலாம். ஆனா அங்க நான் டைப் பண்ணி, லோட் பண்ணி இம்மீடியட்டா ப்ளே பண்ணணும்னா, நான் அங்க பிராக்டிஸ் பண்ணணும். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பிராக்டிஸ் பண்ணிக்கணும். எல்லாம் ரெடியா வச்சிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இவங்க பிரெடிக்ட் பண்ணுவோம். இவர் இத தான் பேசுவாங்க. இத பேசுனா நாம ஒரு வேள பாராட்டுனாங்கன்னா thank you சொல்லலாம். அந்த மாரி. பிரெடிக்ஷன்ல ஏகப்பட்ட கவுண்டர்ஸு, சாங்ஸ் எல்லாம் லிஸ்ட் அப் பண்ணி வச்சிருக்கோம். இதுவரைக்கும் மிக்ஸ் பண்ணாத ஒரு ட்ராக் எல்லாம் வந்து எடுத்து பீப்பிள்க்காக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அவ்ளோ ஒர்க் அது. அது நான் ஒரு ஒரு வாரமா கஷ்டப்பட்டு டே அண்ட் நைட் யோசிச்சுக்கிட்டே இருந்து பண்ண வேல நடக்காம போனோனே எனக்கு
ஃபுல்லா யோசனை அத பத்தி தான் திங்க் பண்ணிட்டே இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது கூட நாங்க கவுண்டரா பேசுறோம். அவங்க சிரிக்கிறாங்க லைக் ஏய் இப்பவே வந்து நீங்க பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி.
இப்போ வந்து ஒரு டிஜே ஆகணும்னா, that is DJ ஆகணும்னா என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்கணும் உங்களுக்குள்ள? இது ஒரு படிப்பு மாதிரியா, இது ஒரு தனி கோர்ஸ் மாதிரி நம்ம படிக்க வேண்டியது இருக்கா?
யா.
என்னெல்லாம் நம்ம இதை நாலேஜ் சேகரிக்கணும் டிஜே?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இப்ப ஆர்ட்டுக்கு காலேஜ் இருக்கும் மாரி, டிஜேயிங்க்கும் வந்து கோர்சஸ் வந்து இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. இப்ப எனக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஒரு வேள இப்ப எங்கள்ட்ட இன்னும் கொஞ்சம் காசெல்லாம் சேர்ந்ததுன்னா, கண்டிப்பா நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு எங்களுக்குன்னு ஒரு குரு வந்து எங்கள விட அதிகமா இருக்க ஒருத்தர்ட்ட போயிட்டு கண்டிப்பா கத்துப்போம். ஏன்னா டே பை டே கத்துக்கிட்டு தான் ஆகணும். கத்துக்கிட்டா தான் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். ஸோ அதனால இதுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கோர்சஸ் இருக்கு. பட் ஒரு சிலருக்கு நேச்சராவே ஆர்ட் வரும். ஸோ கூத்துப்பட்டையில நடிக்கலனாலும் ஒரு சிலர் நல்லாவும் நடிப்பாங்க. ஸோ அது மாரி தான் ஒரு சிலருக்கு மியூசிக் நாலேட்ஜ் வந்து நல்லாவே வரும். குரல் வளம் நல்லாயிருக்கும். கேட்டு கேட்டு அத அனுபவிச்சு அவிங்களால அந்த அந்த பாட்ட வந்து அப்படியே மெஸ்மரைஸ் ஆகுற அளவுக்கு பாடக்கூட முடியும். ஸோ அந்த மியூசிக் நாலேட்ஜ் வந்து கண்டிப்பா மெயின். அது இருந்தாலே அவைங்களால ஈஸியா டிஜேவாக முடியும்.
ஸோ இதுக்கான வளம் வந்துட்டு வளம் வரணும்னா இந்த ஃபீல்டில் வந்துட்டு அவங்களுக்கு மியூசிக் நாலேஜ் கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான தேவை.
யா.
அதே மாதிரி மியூசிக் கற்றுக்கிற அந்த மியூசிக் ஆர்வம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும்னு
ஆமா.
இன்ட்ரெஸ்ட்.
நினைக்கிறீங்க. So nice. நடுவில் நாங்கள் ஒரு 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 நிகழ்ச்சியில் கேள்விப்பட்டோம். என்னென்னா வந்துட்டு ஒரு that is ஒரு ட்ரிங்கிங், that is alcohol வந்துட்டு மேலே ஃபேஸில் ஊற்றிருக்காங்க உங்களுக்கு.
ம்.
அந்த வந்து ரொம்பவே ஒரு சேடான ஒரு, யாருக்கா இருந்தாலும் யாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க கண்டிப்பாக.
ம்.
ஏன்னா வந்துட்டு நம்ம ஒரு அவமானப்படுத்துறது வந்துட்டு ஒரு வார்த்தையால் இதாக இருந்தாட்டாலும் நம்ம கடந்து போகணும்னாலும் நீங்கள் வந்து ஒரு that is ஒரு ஆல்கஹால், அவங்க குடிக்கிற ஆல்கஹால் வந்துட்டு மேலே ஊற்றிட்டு மிரட்டுற மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஏன்னா டிஜேவா இருந்தால் அவங்க ஒரு மாதிரி ப்ரொஃபஷனை வந்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்களோன்னு தோணுது இந்த விஷயத்துலேருந்து.
ம். ஆமா.
இது எப்படி?
அது என்னென்னா, நம்ம பே பண்ணி ஹையர் பண்ணிட்டா ஏதோ ஒரு சிலர் மட்டும் சொல்கிறேன், அவங்க ஏதோ என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அவங்க ஒரு சாதா நம்ம தான் காசு கொடுத்து தானே கூப்பிட்டோம், ப்ளே பண்ணுறதுக்கு தானே கூப்பிட்டோம், அவன் வேலை அதுதானே, நான் சொல்கிறத பண்ணுறது தான் வேலை. நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட், அவன் உனக்காக மெனக்கெட்டு ஆல்ரெடி ப்ரீ பிளான்டாக உன்னை இப்படி தான் மெஸ்மரைஸ் பண்ணணும்னு ஒரு ட்ராக் செட் பண்ணி கொண்டு வருவான். ஸோ அவன் தான் உன்னைய வந்து லீட் பண்ணிகிட்ருப்பான். மற்ற நூறு பேர் ஆடிட்டு இருந்தாலும் நூற்றி ஒன்றாவதாக ஒருத்தன் தான் வந்து அந்த ஈவெண்ட்டே கெடுக்கிறதுக்கு ஓடியாரும். அது மாதிரி ஒருத்தர் தான் அன்னைக்கு இது வந்து கோடையில் நடந்துச்சு. ஹோட்டல் பேர் சொல்ல, ஒரு பெரிய கார்ப்பரேட் பெங்களூர் சைடு, மல்டிலிங்குவல் போயிட்டுருக்கு.
ஓகே
மல்டிலிங்குவல்னாவே தமிழ், கன்னடா, ஹிந்தி, பஞ்சாபின்னு இப்படி ஃபைட் வந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்குள்ளார.
ஓகே
அதில் வந்து ஹிந்தி ட்ராக் வந்து ஒன்று ப்ளே பண்ண சொல்லி கேட்டார். நான் இப்போ வேண்டாம், நான் அப்புறம் ப்ளே பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். பட் நான் ஃப்ளோவில் போயிட்டே இருக்கும்போது அந்த ட்ராக்கை வந்து மறந்துட்டேன். ஏன்னா எப்படியா இருந்தாலும் அது கீழே வரதான் போகுது.
ஓகே
டக்குன்னு வந்தார், எங்கே ப்ளே பண்ணவே இல்லையா, two minutes bye I play it அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்கிறேன். நீ என்னத்தை ப்ளே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு ஊற்றிட்டார். குடிச்சிட்டே இருந்தார், இப்படி சிப் அடித்தார், இப்படி எடுத்து இப்படி மூஞ்சில் ஊற்றிட்டார். இவனெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன டிஜே போயிட்டார் அவர். ஸோ அந்த இடத்துல என்னால் எதுவும் சொல்ல முடியல. உட்காந்து அந்த ஸ்மெல்லை துடைக்கிறதா இல்லை லேப்டாப்பில் அதை ஊற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு லேப்டாப்பை பாதுகாக்கிறதா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அன்றைக்கி இருந்தது. லிட்ரலி எல்லாரும் என் கூட இருக்காங்க, சவுண்ட் இன்ஜினியர், லைட் இன்ஜினியர் எல்லாருமே இருக்காங்க. இன்னும் ஆனால் எல்லாத்தையும் ஆஃப் பண்ண, நிறுத்தினா நான் நிறுத்துறேன் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வேண்டாம், நிறுத்த வேண்டாம், ஒரு மக்கள்லாம் ஆடிட்டு இருக்காங்க, அவங்களாம் ஆடிட்டு இருக்கட்டும், ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பார்த்துக்கலாம், போயிட்டு அவங்களோட ஹையர் அத்தாரிட்டிகிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டோம். பட் இருந்தாலும் அப்படி ட்ரீட் பண்ணணும்னு ஒரு மனநிலை அவங்களுக்குலாம் ஏன் அப்படி வருதுன்னு எனக்கு
ஏன்னா நாங்களும் ஒரு ஆர்டிஸ்ட் தான்.
கண்டிப்பா.
We just not playing song. Song மட்டும் ப்ளே பண்ணுற ஆள் கிடையாது நாங்கள். லைக் மியூசிக் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு, ஸோ அந்த சென்ஸோட நாங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நாங்கள் இதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணலான்னு ரொம்ப ஹோம்ஒர்க்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் டிஜேயிங்கே பண்ண வரோம் அங்கே.
சென்ஸ்.
ஸோ எங்களோட இது என்னென்னா எல்லாருமே வந்து வைபாக இருக்கணும், எல்லாருமே என்ஜாய் பண்ணணும். அப்போ தான் வந்து எங்களோட அந்த டிஜேக்கான சக்ஸஸ்ஃபுல் அது அந்த ஈவெண்ட் வந்து ஈவெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு காரணம் வந்து லைக் எல்லாரும் என்ஜாய் பண்ணால் தான் எங்களுக்கு அது சக்ஸஸ், எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக அப்போ தான் இருக்கும்.
எஸ் எஸ் கண்டிப்பா.
So we are artist. So வந்துட்டு மற்ற வேலை மாதிரி தான் எங்கள் வேலையும். ஸோ அது நாங்கள் ரொம்ப மதிக்கிறோம் எங்களோட வேலை என்னமோ அதை. ஸோ மற்றவங்களும் அதை மதிச்சா நல்லாயிருக்கும்.